அமெரிக்காவுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவது குறித்து முடிவெடுக்க ஈரான் கூடுதல் அவகாசம் தேவை. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி, ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் தெஹ்ரானுடனான அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் இந்த வார தொடக்கத்தில் மீண்டும் தொடங்கப்படலாம் என்று கூறியதை அடுத்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை விரைவாக மீண்டும் தொடங்குவதை நிராகரித்தார். திங்களன்று சிபிஎஸ் ஈவினிங் நியூஸில் அரக்சியின் கருத்துக்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தடுப்பதற்கான ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த G7 வெளியுறவு அமைச்சர்கள் அழைப்பு விடுத்த நிலையில் வந்தன. ஈரானின் அணுசக்தி மற்றும் இராணுவ உள்கட்டமைப்பு மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்திய போது ஈரானும் அமெரிக்காவும் தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தின. பின்னர் ஜூன் 21 அன்று ஓர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்படான் தளங்கள் மீது குண்டுவீச்சு நடத்தியதன் மூலம் அமெரிக்கா இஸ்ரேலின் தாக்குதல்களில் இணைந்தது. தெஹ்ரான் தனது திட்டம் அமைதியானது என்று வலியுறுத்துகிறது. ஆனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்த விரும்புவதாக கூறுகின்றன. திரம் குறிப்பிட்டது போல் பேச்சுவார்த்தைகள் விரைவாகத் தொடங்காது என்றும், மேலும் தாக்குதல்களுக்கு எதிராக ஈரானுக்கு முதலில் உத்தரவாதங்கள் தேவை என்றும் அரக்சி கூறினார். நாம் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்ய, பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்கா மீண்டும் இராணுவ தாக்குதலில் நம்மை குறிவைக்காது என்பதை முதலில் உறுதி செய்ய வேண்டும் என்று அமைச்சர் கூறினார். இந்த அனைத்து பரிசீலனைகளையும் கருத்தில் கொண்டு எங்களுக்கு இன்னும் அதிக நேரம் தேவை என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் கூறினார். இருப்பினும் ராஜதந்திரத்தின் கதவுகள் ஒருபோதும் மூடப்படாது. அமெரிக்க ஜனாதிபதி தனது முதல் பதவிக்காலத்தில் 2015இல் தனது முன்னோடி தெஹ்ரானுடன் கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தை கைவிட்ட பிறகு டிரம்ப் நிர்வாகம் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த முயல்கிறது. இது தடைகள் நிவாரணத்திற்கு ஈடாக அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தியது. அந்த ஒப்பந்தத்தின் கீழ் வணிக அணுமின் நிலையங்களில் பயன்படுத்தப்படும் எரிபொருளுக்கு 3.67% தூய்மைக்கு குறைவாக யுரேனியத்தை செறிவூட்ட ஈரான் அனுமதிக்கப்பட்டது. டிரம்ப் ஒப்பந்தத்தை கைவிட்ட பிறகு ஈரான் 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்வதன் மூலம் பதிலளித்தது. இது பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான அளவை விட அதிகமாக இருந்தாலும் ஆயுத தரத்திற்கு குறைவாக உள்ளது. அமெரிக்க தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி தளங்களை அழித்துவிட்டதாக டிரம்ப் கூறியுள்ளார். மேலும் மூத்த அதிகாரிகள் நாடு அதன் அணுசக்தி திட்டத்தை மீண்டும் உயிர்ப்பிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்று கூறினர். இருப்பினும் அந்த கூற்றை அரக்சி எதிர்த்தார். குண்டுவெடிப்புகள் மூலம் வளப்படுத்துவதற்கான தொழில்நுட்பத்தையும் அறிவியலையும் ஒருவர் அழிக்க முடியாது என்று அவர் சிபிஎஸ் இடம் கூறினார். எங்கள் தரப்பில் இந்த விருப்பம் இருந்தால், இந்த துறையில் மீண்டும் முன்னேற்றம் அடைய விருப்பம் இருந்தால், சேதங்களை விரைவாக சரிசெய்து இழந்த நேரத்தை ஈடு செய்ய முடியும். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட போர் நிறுத்தத்திற்கு பிறகு ஈரான் சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடனான IAEA ஒத்துழைப்பை நிறுத்தி வைத்துள்ளது. ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஷேஷ்கியன் திங்களன்று ஏஜென்சி தலைவரின் அழிவுகரமான நடத்தையை அழைத்தார்.
தெஹ்ரானில் இருந்து செய்தி வெளியிடும் அல் ஜசீராவின் ரெசில் செர்டார் ஈரானுக்கும் IAEAக்கும் இடையே பதட்டங்கள் அதிகரித்து வருவதாக கூறினார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால் குண்டுவீசப்பட்ட அணுசக்தி தளங்களை பாதுகாத்த பின்னரே ஆய்வாளர்கள் திரும்பி வர அனுமதிப்பதாக அவர்கள், ஈரானியர்கள், கூறுகிறார்கள் என்று செர்டார் கூறினார். இதற்கிடையில் 7 நாடுகளின் குழுவைச் சேர்ந்த வெளியுறவு அமைச்சர்கள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை ஆதரிப்பதாக கூறி தெஹ்ரானுக்கும் வாஷிங்டனுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க வலியுறுத்தியுள்ளனர். பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். இதன் விளைவாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை நிவர்த்தி செய்யும் ஒரு விரிவான, சரிபார்க்கக்கூடிய மற்றும் நீடித்த ஒப்பந்தம் ஏற்படும் என்று G7 வெளியுறவு அமைச்சர்கள் திங்களன்று தெரிவித்தனர். பிராந்தியத்தை மேலும் சீர்குலைக்கும் நடவடிக்கைகளை தவிர்க்க அனைத்து தரப்பினரும் அமைச்சர்கள் வலியுறுத்தினர். சிரியா மீதான தடைகளை நீக்க டிரம்ப் முறையாக உத்தரவிட்டார். வாஷிங்டன் டிசி சிரியாவிற்கு எதிரான தடைகளின் வலையமைப்பை அகற்றுவதற்கான நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இது ஜனாதிபதி பஷர் அலசாத் பதவி நீக்கம் செய்யப்பட்ட 6 மாதங்களுக்கும் மேலாக நாட்டில் முதலீடுகளை திறக்கும். திங்களன்று டிரம்பின் ஆணை சிரியாவின் வளர்ச்சி, அதன் அரசாங்கத்தின் செயல்பாடு மற்றும் நாட்டின் சமூக கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு முக்கியமான நிறுவனங்களுக்கு பொருளாதார தடைகளில் நிவாரணம் அளிக்கிறது என்று அமெரிக்க கருவூலத்துறை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 2011இல் நாட்டில் உள்நாட்டுப் போர் வெடிப்பதற்கு முன்பே சிரிய அரசாங்கம் கடுமையான அமெரிக்க நிதித் தடைகளுக்கு உள்ளாகியுள்ளது. எக்ஸில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் சிரிய வெளியுறவு மற்றும் வெளிநாட்டினர் அமைச்சர் அசாத் ஹசன் அல்ஷைபானி டிரம்பின் முடிவை வரவேற்று, இது நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட மறுகட்டமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான கதவை திறக்கும் என்று கூறினார். இது பொருளாதார மீட்சிக்கு எதிரான தடையை நீக்கி நாட்டை சர்வதேச சமூகத்திற்கு திறக்கும்.